ஒன்றரை லட்சம் ரூபா வரையும் கேஷ் ரிவார்டு தருவாங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேஷ் ரிவார்டு கொடுப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க விபத்தில் அடிபட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம காப்பாற்றுறனால நமக்கு நிறைய சலுகைகள் வந்து அரசாங்கத்திலேருந்து கிடைக்கும்.
அப்படி என்ன சலுகை?
அட ஆமாண்ணே, இப்போ யாருக்காவது விபத்து ஏற்பட்டுச்சுன்னா நம்ம போய் காப்பாற்றுவோம். இதில் நிறைய பேர் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, ஐயோ நம்ம போய் அவங்கள காப்பாற்றிட்டோம்னா போலீஸ் நம்மளை விசாரிப்பாங்க, போலீஸ் கேஸ் நம்ம எதுக்கு தேவையில்லாத வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதில் வந்து ஒதுங்க தான் பார்ப்பாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு மோட்டார் வாகன திருத்த சட்டம்னு ஒன்று இருக்குது. இந்த திருத்த சட்டம்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க அடிபட்டாங்க, அவங்கள உதவி செய்கிறாங்க அப்படின்னா உதவி செய்கிறவங்களை போலீஸ் வந்து ரொம்ப அதிகமாக விசாரிக்கக்கூடாது அப்படின்னும், சப்போஸ் அவங்களை விசாரிக்கணும் அப்படின்னா அவங்களோட அனுமதி வாங்கிட்டு வீடியோ கான்ஃபரன்ஸில் வேணால் விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒருத்தவங்களை காப்பாற்றுறோம், அவங்க மருத்துவமனைக்கு நம்ம போய் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போதே அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த கேஸ் நம்ம மேலே வராது அப்படின்னும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மருத்துவமனை நம்ம கூட்டிகிட்டு போயிட்டோம், கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அங்கே ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் தான் வந்து பணம் கட்டணும், நீங்கள் தான் அது பண்ணணும், நீங்கள் தான் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்லக்கூடாது அப்படின்னு இந்த சட்டத்தில் இருக்குது.
அட, இது தெரியாமல் போச்சே.
அட இது என்ன, இதுக்கு மேலேயும் இருக்குது.